இன்னொரு வீடியோ ஒன்று பார்த்தேன். ஒரு அம்மா வந்து பேசுகிறாங்க. கர்ப்ப காலம்ங்கிறது வந்து ரொம்ப அழகான ஒரு விஷயம். அதை வந்து நீங்கள் ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வயிறு முழுக்க தெரிகிற மாதிரி ஃபோட்டோ எடுக்கிறீங்க, வீடியோ எடுக்கிறீங்க, அதை எல்லாருக்கும் மேலே போட்டு காட்டுறீங்க, இதெல்லாம் எவ்வளோ அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருப்பாங்க. அது வந்து வைரலாகவும் ஆச்சு. உண்மையாக சொல்கிறேங்க, சில விஷயங்கள் ரொம்ப அழகானது. அதை வந்து உணர்வு பூர்வமாக அனுபவிக்கணுமே தவிர அதை கடை விரித்து காட்டக்கூடாது. நிறைய விஷயங்கள் இன்றைக்கு அப்படித்தான் இருக்கின்றன. எல்லா விஷயங்களையும் திருமணத்துக்கு முன்னாடி ஒரு ஃபோட்டோ ஷூட்னு ஒன்று எடுக்கிறாங்க. அப்போவே எல்லாத்தையும் முடிச்சிடுறாங்க. அந்த ஃபோட்டோ எடுக்கிற நேரத்திலேயே அவ்வளவு கண்ணாபின்னான்னு விஷயங்களை பண்ணி அதையெல்லாம் ஃபோட்டோ எடுத்து அதையெல்லாம் கல்யாண மண்டபத்தில் போட்டு காட்டி ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் மான ஒரு அந்தரங்க விஷயங்களை எதுக்கு இப்படி கடைபரப்புகிறார்கள் அப்படிங்கிறது புரியாத ஒரு புதி. இதில் என்ன ஒரு சந்தோஷம் கிடைச்சிட போகுது? அதை பெரியவங்களும் ஏற்றுக்கிட்டு அதை வீடியோவாக கல்யாண மண்டபத்திலே போடுறாங்க அப்படின்னா இது எங்கே போய் முடியும் அப்படின்னு தெரியல.